தெர்மைத்தி மண்ணு சத்திதசாதி நாகனடே சர்ப்பஜிடே பளிப்பாயித கண்ணு λோகதுர்மேதகண்ணு நம்மா இதுளுனாடு திருத்திலக்கு நம்ம் பண்ட சமாஜா மாத்த பிரதான சமாஜ ஆதித்தினு பொத்து பத்தே பண்புனேன்னு திருப்பாவா கல்ல பரவுதோலே இஞ்சினோ திக்குடி கவி பார்த்தனா கபித்தே இஞ்சினா கிபிர்த்து கிபி பாயிர்த்து பாய்கு பத்தினவே ஜாஸ்தான் ಈ ಕತೆಗೆ ಅಡಿಪಾಯ ಪಾಡ್ದು ಕೋರಿನಾರು ನಮ್ಮನೆ ಜಾತ್ಯಪ್ಪೆ ಬಗೆ ಶ್ರೀ ಪುಷ್ಪರಾಜ್ ರೇ ಮಲ್ಲಾರು ಬೀಡು ಇಬ್ಬರಿಗೆ ಅರ್ಥೆ ಬಿರ್ತದ ಸ್ವಲ್ಪ ಸಂದಾಯಿತ ಮಲ್ತೊಂದು ಎಂಕ್ಲೆಗೆ ತಿಕ್ಕಿನ ಈ ಎಲ್ಲಿ ಅವಕಾಶ ಈ ನಾಟಕದ ನಿರ್ಜೀವ ಪಾತ್ರಗೂ ಜೀವ ದಿಂಜಾವಣ ಕೆಲವಾತು ಬೊಂಬಿಲಿನ ಪತ್ತೊಂದು ಬೈದ ಭೂತಾಲ ಪಾಂಡ್ಯ ಎಂಚ ಉಂಡಾಯ ತುಳುನಾಡು ಈ ಅಲಿಯ ಕಟ್ಟು ತಮ್ಮಳೆ ಅವತ್ತನ ಕಟ್ಟು ಎಂಚ ಬತ್ತು ಪಂಪಿನ ತೆರಿಯರೆ ಈ ಧರ್ಮ ಚಾವಡಿ ಈ ಬೊಂಬೆಲೆಗೆ ಜೀವ ಕೊರೊಂದಿಲ್ಲ ಜೀವ ಕೊರೊಂದಿಲ್ಲ ಜೀವ ಕೊರೊಂದಿಲ್ಲ தனிக்குல தனிக்குல ஏத்துப்பாங்க பத்து நாளா கப்பல் தூங்கு போகுது தனிக்குல தின நாள் கரிது ஐந்து தினத்தை சூரிய நீருக்கு பூரியராண்டு ஆணவல்படியானே தானவல்படு ஆடவல்ப பாவே தாயீது கெட்டந்துள்ளரு கொஞ் விச்சாரா நம்ம கேன கோபரனும் நூது ஆணலன கட்டது கப்பाल ஓய்ப்பாயரே சார குதிரடல ஓய்ப்பாயரே சார சார ஆளடல ஓய்ப்பாயே கப்பाल ஒஞ்சி எட்மேததுல மெதுக்குதுஞ்சி அஞ்சந்து நம்ம தாத விச்சாரம் மறபோடுந்து பண்டா

அரபி தேசகோ கப்பால் கட்டின ஏறி என்ன இஷ்டி நாராயண பண்டிலைக்கா ஏறேறின கப்பலு சுங்குகுதே கப்பால் ஜப்படாக நம்மனை கப்பால் கட்டாக பண்டிலைக்கு ஆயனே தூயின மரணம் கட்டுது ஆச்சாரி சாக்கிரத கல்லது கப்பால் கட்டாய தூது போடாயின சாமான சரக்குல ஜன மாநில சேராது கப்பலு நீருக்கு ஐக்கு சிந்தை அந்த வெயில கலையும் நத்து பாத்துது பல்வேற லெத்தது தூக்க பல்லரு பல்லியாரு குணித்து தூப்போ பாரி மல்ல வஞ்சி அப்பச்சாரா தேவ பாண்டியர் மரணம் கட்பாயாரு கப்பால் கட்டாயாரு ஆண்டா கட்பாய் நஞ்சு நான் மரட்டு தாத இத்துன்னு போனதுங்கிற நான் பத்திஜா மரட்டு குண்டோதர பூத்த ஆவாச ஆதித்து ஆத்தைய கடத்தின மரட்டு அவு இத்தே நிலதாந்தி ஊரிடி தீர்கேவாண்டியர் இரண கப்பால் தும்பு போவடாண்டா குண்டோதர பூத்தா பாரி மல்ல பணி கேளுந்துண்டே

தூப்பினுடையாடு தானமல் படியாடு ஐயோ அட அக்கா போடாது கப்பல் கட்டாயக்கள் எண்ணக்கள் இந்த உப்புணி என்ன ஊர் தலை என்ன பண்ணது பத்து இன் பிர்சாயது உத்தூரி பண்பின நம்பிக்கை கேடு ஊர் என்ன சேரே என்னே அப்படின்னா கேன்கு மனசு

बालिका तरह नहीं, अका, अना, अना, निकलो, अनुभव जने जोकलते, मिक्की, पलेना निकलो, मुरित एराले ना, मुरित एराले, <laughs> यो, अकला चिरकित पुएरे <laughs>

ஐத்த வித்த தாத போடும் என்ன புரிதி சிவதேவிடு வந்து பார்த்திருக்கேன் ஓடிச்சா ನಿನ್ನ ಕೈಪತ್ತಿ ಕಂಡೆನಿಡ ಮರ್ಯಾದಿನ ಪ್ರಶ್ನೆ ಊರುಡು ದೇವಪಾಂಡ್ಯ ಪಂಡ ಪಾಪದ ಕಲಿಗೆ ದೇವೇರ ತಿಲಕ ಬೇರುಡು ಬಿರ್ಸಿ ಇನ್ನಿವರಿ ಪಾಪದಾಯನ ಇಲ್ಲಲು ತಿಕ್ಕೇಳ್ದು ಸೂಪ ತೊಡಾಂಡ ಐಕ್ ಕಾರಣ ಈ ದೇವಪಾಂಡೆ ಇನ್ನಿತ್ತದಿಟ್ಟು ನಮ್ಮ ಕುಂಡೋದರ ಭೂತಗುಂಡರ ಬಳಿ ಕುರ್ಜ

चप न चप न शिवे शिवे नम्मा एलि जन जोक उल्क तलफू शिवेन बल्कि तर बलपु.

பாத்திரே இல்ல போயிருந்தாண்டா நிக்கலா இக்கல இத்தனை சம்பந்த கையில் பழுந்தே உள்ளே போகுந்தே உள்ள ஜோக்லனுக்கு அருண்டது பத்தியா

நின்ன என்னக்களுந்து பண்ணா என்ன புரிது ஜோக்களுந்து பண்பரா என்ன புரிது என்ன பார்த்திருநோ நீரேற்க தேவ பாண்டி ஏற்பண்டது தீர்ப்பாத்து கொடுப்பேன் என்ன பிரயத்தனியாவே ஊருக்கு எட்ட மலி கொடுப்பேன் என்ன யானையொடுப்பேன்

ಅಧಿಕಾರ ಬಲಿ ಕೊರಿಯರೆ ಎನ್ನ ಎನ್ನ ಕಾರ್ಲ ಕೊಡಿ ಎನ್ನ ಎನ್ನ ಒರಿಯೆ ಮಗೆ ನಿನ್ನ ಅರುವತ್ತೆ ಜಯ ಪಾಂಡ್ಯ ತಯಾರಾದುಲ್ಲಣ್ಣ ಸಂತೋಷಡು ಬಲಿ ಅಣ್ಣ ಎತ್ತದೆಪ್ಪಡಣ್ಣ ಎತ್ತದೆಪ್ಪಡ Ha ha

ಬುಲಿಪಡೆ ಬಾವೆರೆ ಬುಲಿಪಡೆ ಊರುಗು ಮಲ್ಪುನ ಎಡ್ಡೆ ಬೇಲೆಗಿ ಎನ್ನ ಮಗೆ ಸಾಯಾಪೆ ಪಂಡ ಅವೆರ್ದು ಮಲ್ಲ ಸಂತೋಷ ಎಂಕ್ ಓಲ ಉಂಡ ಬಾವೆರೆ ಕುಂಡೋದರ ಭೂತ ಬಲಿಕೇನುಂಡು ಇಂದೆಕ್ ಊರುಡು ಏರ್ಲ ಜೆರೀ ಪಂಡು ತೂ ಇರೆನ್ ಈರೆ ನರಬಲಿ ಕೊರಿಯರೆ ತಯಾರಾತರ ಅಯ್ಯೋ ದೇವರೇ ಒಂಜಿ ವೇಳೆ ಇರೆಗಿ ಇರೇ ಬಲಿ ನಾಂಡ ಇರೆ ನಮ್ಮೊಂದಿತ್ತಿನ ಈ ಊರ್ದ ಜನಕಿದಾದ ಓಡಿ ಹುಡ್ಚಿ ಬಾವೆರೆ ಓಡಿ ಹುಡ್ಚಿ ಪಕ್ಕಿಗೆ ರೆಂಕೆದ ಬಲಗೆ ಭಾವಗೆ ಭಾವನ ಬಲಗೆ ಎಂಕ್ಲಿಗು ಒರಿಯೇ ಮೋಕೆದ ಮಗಿ ಜಯಪಾಂಡ್ಯನು ಸಂತೋಷಡು ನರ ಬಳಿಕ ತಯಾರು ಮಲ್ಪಿ என்னுடைய கேள்விகள் <music/> நீங்களே இப்போது உடன் போச்சு பாலே <music/> ஏன்னு கேட்டீங்க என்னதாவது ಮಾಮಣ್ಣ ದಾಯಬುಲಿಪರು ಮಾಮಣ್ಣ ಊರು ಈರು ಮನಪಿನ ಡೆ ತಲಪಾಯೆರೆ ಅಡ್ಡನ್ನಲಪಾಯ ಸಹಾಯ ಆಪೆಂಡು ಪಂಡ ಐದ್ದ ಮಲ್ಲಭಾಗ್ಯ ಬೇತೆ ದಾದ ಉಂಡು ಮಾಮ ಅಪ್ಪ ಅಮ್ಮ ಎಂಕ್ ಎಡ್ಡೆ ತಾದಿ ತೋಜಾದು ಕೊರ್ತೇರು ಎತ್ತೆದೆಪ್ಪಡೆ ಮಾಮಣ್ಣ ಸಂತೋಷಡೆ ನಾನು ಬಲಿಕು ತಯಾರು ಮಲ್ಪುಲೆ ಕಪ್ಪಲು ಜಪಡಲೆ ಮಾಮಣ್ಣ ಊರುಗೂ ಎಡ್ಡೆ ಅವಳು ಉದ್ವೇ ಕೈಟಿ ಉದ್ವೇ ಜಕ್ಕಿಳಿದ गोबाई नहीं आने ये क्ले कुटुम तो पुरपुई बगा ये क्ले कुटुम तो पुरपुई ये याद बलिगरता अगले कुटुम बनीर नाम अमल पड़े ये ना डाँट बने

ಊರಿಯ ಮಗೆ ಸಂತೋಷುಡು ಫಲಿಕ ತಯಾರು ಮಾಡುತ್ತದೆ ಇಂಚಿನ ಬಾಲನ ಪಡೆಯಿನ ಈ ಅಪ್ಪೆಮ್ಮೆ ಏತು ಪುಣ್ಯ ಮಂತ್ರದಿಂದ ಪನಿಯರೆ ಸಾಧ್ಯ ಇಂಚಿನ ಈ ಬಾಲನ ಪಡೆಯಿನ ಈ ಭೂಮಿಯಪ್ಪೆ ತನ್ನಿಲಾದ ಪೊಹೆಲಿ ಇನಿ ಸಮ್ಮಲೆ ಅರವತ್ತೆ ಕಂಟಿನ ಈ ಕಾಲಡು

சுதன தீர் குண்டி வந்து சிருஷ்டி அப்சார்த்து நக்களை மாய மண்ணு தின்பாவே குந்தி பீடத கார்கத்தொங்க பாத்தாழ சேர்சாவே தேவபாண்டிய இனி நரபணிக்கு தயாராக சந்தோஷாண்டு ಕಡೆ ಕಾಣಲ ನಿನ್ನ ನಿನ್ನ ಕೈ ಪಸ್ತಿ ಜಯಪಾಂಡ್ಯುಂಬು ಭೂತಾಲ ಪಾಂಡೆ ಅರಸಕ್ತಿಗಳು ಮರೆಯೋಡು ನಿನ್ನ ಆಸ್ತಿ ಪಾಸ್ತಿ ಭೂತಾಲ ಪಾಂಡ್ಯನ ಕೈ ಸೇರಡು ದೇವಪಾಂಡ್ಯನಾರಾಯಣ ಕಟಾಕ್ಷ ಪಂಚಲಿಂಗೇಶ್ವರ ಪುರ್ಧ ಈ ಮಣ್ಣದ ಕಲಾ ನಿದಿಕಳೆ ಗುರು ಹಿರಿಯರ ಮಂತ್ರದ ಪುಣ್ಯದ ಫಲಾರ್ಥ ನಿಖಲೆ ಜಾಗೆ ಜಾಗೆ ಗುತ್ತು ಕಂಜಿ ಕೈಕಂಜಿದ ಗೌಕ್ ಬಾಳೆ ಬುಳೆ ಸಳೆಕಳು ಬರ್ಪಿಂಚಿ ದುರ್ತನು ತೊತ್ತು ದಕ್ಕ ಅದು ಅಪಕೀರ್ತಿನ ಕಳೆದು ಕೀರ್ತಿ ಉಂಡೆ

மைசந்தாய்வாடி பொருளுத பூதால பாண்டிய மனுப்பு கிழ நாட்டக்கே